புகையிரதம் எங்கு வருகிறது? எல்ல Demodara ஆகிய புகையிரத நிலையங்களுக்கிடையில் வருகிறது. இலங்கையின் புகழ்பெற்ற அதே வழியில் இயற்கை வனப்புமிக்க ஒரு பிராந்தியத்தில் காணப்படுகின்றதே இந்த 9 வளைவு பாலமாகும். Nine Arch Bridge என்பதாக இது அழைக்கப்படுகின்றது. இந்த 9 வளைவுகளும் 91 மீட்டர், அதாவது 300 அடிகள் வரை செல்கிறது. இதனுடைய அகலம் 7.6 மீட்டர், 25 அடிகளாகும். உயரமானது 24 மீட்டர், 80 அடிகளாகும். 9 வளைவுகள் காணப்படுகின்றன. இந்த 9 வளைவுகள் பாலம் பதுளை மாவட்டத்தில் உள்ள Demodara என்ற இடத்தில் எல் என்ற இடத்திற்கும் Demodara தொடருந்து நிலையத்திற்கும் இடையில் காணப்படுகிறது. இந்த பகுதியின் சுற்றுவட்டாரம், பாலத்தின் கட்டுமான புதுமை, பக்கத்து மலைக்குன்று இருக்கும் பசுமை என்பனவற்றால் உல்லாச பயணிகளை கவருமிடமாக காணப்படுகிறது. இன்றைக்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை மற்றும் பிரித்தானிய பிரபலங்கள் பலர் இணைந்து இந்த பாலத்தை கட்டியமைத்துள்ளார்கள். அவர்களில் நம் நாட்டு கட்டிட பொறியியலாளர் PK Appuhamy, பிரபல பொறியியலாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளர் DJ Vimala Surendra மற்றும் வடிவமைப்பாளர் ஹொரல்ட் கத்பர்ட் ஆகியோர் இந்த பாலத்தின் கட்டமைப்பு மற்றும் வடிவமைப்பில் சிறப்பிடம் பெறுகின்றார்கள். உள்ள பாலம் பிரிட்ஜ் இன் the sky என்று அழைக்கப்படும் இது காலனித்துவ கால ரயில்வே கட்டுமானத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். பிரிட்டன் காலனித்துவ ஆட்சியில் இலங்கை இருந்த போது அன்று கட்டப்பட்டது இது. இன்றும் உல்லாசபுரியாய் இலங்கையில் திகழ்கிறது. இரும்பு இல்லாமல் கல், செங்கல், சிமெண்ட் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த பாலம் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையின் தொடருந்து துறையோடு முக்கிய உருவமாக இருப்பதனால் இந்த பாலத்தினுடைய தொடர்ந்து வரும் அழகிய காட்சிகள் இன்றும் இலங்கை தொடருந்து நிலையங்களிலும் விளம்பர பலகைகளிலும் காண முடிகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 9 வளைவுகள். இது எல்லையில் காணப்படுகின்றது. Nine Arch Bridge என்பதாக சொல்லப்படுகிறது. 9 வளைவுகளை கொண்ட பாலமாக இது காணப்படுகிறது. இது ceylon24க்காக Ismail_UvaizurRahman தற்போது தந்து கொண்டிருக்கின்றேன்.